ஐயா அவர்களை சந்திப்பதற்காக சேலம் மாநகர் மாவட்டம், நம்முடைய சேலம் மேற்கு மாவட்டத்தில் சில பேர், நம்முடைய சேலம் தெற்கு மாவட்டத்தில் பொறுப்பாளர்கள் ஐயாவை சந்திப்பதற்காக வருகிறார். வேற ஒன்றும் சிறப்பு.
ஐயா, நேற்று பேட்டியில என்னை வந்து தூக்கிறதுக்கு அதிகாரம் வந்து ஐயாவுக்கு மட்டும் தான் இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க. அது தொடர்ந்து.
ஏங்க பாட்டை என்ன மட்டும் இல்லைங்க, நீங்க தயவு மன்னிக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனத்தில் இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் தான் 45 ஆண்டு காலமாக தொடர்ந்து நியமனங்களை வழங்கி வருகிறார். கட்சியினுடைய தலைவர் முதல் கிளை செயலாளர் வரையில பொறுப்பாளரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரு தலைவர்னா நம்முடைய மருத்துவர் ஐயா அவர் மட்டும்தான். பேராசிரியர் தீரன் அவர்கள் தலைவராக இருந்தார். நம்முடைய தியாகச்சமான GK மணி அவர்கள் தலைவராக இருந்தார். அப்பவும் அதுதான் நடைமுறை. இதுவரைக்குமே இங்க நம்முடைய எங்களுடைய சின்னையான அன்புமணி அவர்கள் தலைவராக இருக்கிற இந்த காலகட்டத்தில் அதுதான் நடைமுறை. அதனால பொறுப்பாளர்களை நியமிப்பதற்கோ மாற்றுவதற்கோ முழு அதிகாரம் படைத்த ஒரு தலைவர்னா மருத்துவர் ஐயா.
சார், இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து இப்போ டெல்லி போயிருக்கிறாரு.
சின்ன ஐயா.
டெல்லியில வந்து அமித்ஷா சந்திக்கிறாரு.
நீங்க மருத்துவர் ஐயாவோட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்க.
சார் இருங்க, இருங்க. அவரு அமித்ஷாவை சந்திக்கிறாரு, நட்டாவை சந்திக்கிற மாதிரி சொல்றாங்க. தேர்தல் ஆணையத்தில் அவருக்கு தான் அதிகாரம் இருக்குதுன்றாங்க. அதுக்கு பார்க்கறதுக்காக போறாரு. அதுக்கு பத்தி உங்களுக்கு கருத்து?
நான் வந்து கேட்டு சொல்றேன், ஐயா கேட்டு சொல்றேன்.
யாரை கேட்டு சொன்னோம்?
ஐயா என்ன எதுக்காக போயிருக்காங்க?
ஏன்னா முழு அதிகாரம் அன்புமணி ராமதாஸுக்கு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தை சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நேற்று கூட பேட்டியில கொடுத்துருக்காரு.
100% எங்க சமூக ஊடக பிறப்பு பத்தி சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது கேட்க.
இந்த ஃபோனை கட் பண்ணு.
எங்களை ஐயாவோடு இருப்பவர்களுக்கு விசுவாசிகளை, பாட்டாளி மக்கள் விசுவாசிகளை ஒண்ணு மட்டும் சொல்றாங்க. எங்களுடைய மருத்துவர் சின்னையாவிட்ட சொல்றது என்னன்னா, மருத்துவர் ஐயாவிடத்தில் இருக்கிறது விசுவாச கூட்டம், விசுவாசிகள் இருக்கிற கூட்டம். இந்த விசுவாசிகள் கூட்டம் அப்படியே உங்க பின்னாடி நிற்கும். ஆனா இன்னைக்கு பதவிக்காக பெத்த அப்பனை விட்டு இன்னொன்னுங்க, எனக்கெல்லாம் பயமா இருக்கு. எதிர்காலத்துல என்னோட அண்ணன் அன்புமணி அவர்கள் ஒரு தவறான உதாரணமா மாறி விடுவாருன்னு சொல்லி பயமா இருக்கு. என்ன காரணம்னா, இன்னைக்கு நீ பேசுறாங்க, கிராமத்துல இருக்கிறவங்களாம் பேசுறாங்க, நம்முடைய பாரம்பரியம், குடும்ப சங்கிலி கட்டுப்பாடுங்கிறது அப்பாவுக்கு கட்டுப்பட்டவர் மகன். இதுதான் கிராமத்து நம்முடைய tamil பண்பாடு. ஆனா இது அதை மாறி எல்லாமே நாங்கெல்லாம் யாரை ஃபாலோவரை பார்க்குறோம், நம்முடைய சென்னையாவை தான் பார்க்குறோம். இப்ப இந்த மாதிரி அப்பாவுக்கு மகன் கட்டுப்பட மாட்டேன்னா இது ஒரு தவறான முன்னுதாரணமா இல்லை கிராமம் வரைக்கும் பெண்களும் ஆண்களும் பேசுறாங்க. அதுதான் வருத்தமா இருக்குது. அந்த மாதிரி தவறான முன்னுதாரணத்துக்கு ஆனால் அன்புமணி அவர்கள் ஆளாகி விடக்கூடாது என்ற பயம் எங்களுக்கு இருக்கிறது.
பாமக கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ அருள் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். அதில் பதவிக்காக அப்பாவை விட்டு அன்புமணி விலகி செல்கிறார் என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பேசியிருந்தார். முழு அதிகாரமும் டாக்டர் ராமதாசுக்கே இருப்பதாகவும் அதில் அவர் தெரிவித்தார். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம்.